பயங்கர எமோஷன். ஒய்ஃப் கிட்டத்தட்ட கால் மணி நேரம் அழுதுட்டு இருக்கா. அதாவது ஒரு கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு எடுத்துக்காட்டு உதாரணமான படம் தான் இது.
எல்லா கப்புலும் பார்க்க வேண்டிய படம்.
மனசு கலங்காத ஆளே கிடையாது.
நாங்களாம் அழ ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலி
சூப்பரா இருந்துச்சு. நான் ஸ்கிரீன்ல இருந்தவர் நேர்ல இருந்தாரு. அப்படியே அந்த அதிர்ச்சியில இருந்து நான் வெளியே வரவே இல்லைண்ணா.
கிளைமேக்ஸ்ல எல்லாம் அழ வச்சுட்டாங்க நல்லா.
ஆக்சுவலி ஒரு ஹார்ட் ஃபெல்டடா ஒரு ஃபுல்லா இருக்கு. நாங்க வெளில போகும்போது ஓகே ஃபைன், நாங்க ஒரு நல்ல தரமான மூவிக்கு வந்திருக்கோம் அப்படி. Nice movie. எமோஷனலா தாங்க ஃபுல்லாவே, ஃபுல்லா அந்த லவ் எமோஷனல் தான். பாதியில இருந்தே அழுதுட்டு தான் இருக்கோம் நாங்க.
இந்த ஜென்ரேஷன்ல லவ் லவ்னா என்னன்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி லவ் பார்க்கவே முடியாது. ஸோ அதை எங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்தும் போது அந்த லவ்வே செம பியூர் பயங்கரமா இருந்தது.
bala மனசுக்கு ஏற்ற மாதிரி படமும் நல்லா வந்துருக்கு. ஃபர்ஸ்ட் படமே
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப அழுதுட்டேன்.
நான் ஒரு தலை ரசிகர். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது bala தான். நான் ajith மட்டும் தான் பிடிக்கும் எனக்கு, வேறு யாரும் பிடிக்கும். எம்ஜிஆர் பிடிக்கும், அப்புறம் ajith பிடிக்கும், அதுக்கப்புறம் bala தான். ajith சார் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் யார்கிட்டயும் போனதில்லை. நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போய் பார்த்துருக்கேன். ஆனால் யார்ட்டையும் போய் நிற்க மாட்டேன் ஃபோட்டோ எடுக்கணும் நான். ஆனால் bala கூட ஒரு ஆசை வந்து எடுத்துட்டேன், ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
ஒருத்தர் மாதிரி இருக்காரு அவரு.
என்ன பையனா இருந்தால் நல்லா பையன், நல்லா வருவான். நீங்கள் நம்ம சொல்கிற நல்லா வருவானே, நாளைக்கு சூப்பர் ஸ்டாராக கூட வரலாம்.
இன்னும் டெவலப் ஆயினே
வாய்ப்பு இருக்குது. நல்ல மனசுக்கு ஏற்ற மாதிரி வரலாம், வாய்ப்பு இருக்குது.
bala படத்தை பார்த்தோம், நான் சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீனில் பார்த்தவர் நேர்ல வந்துட்டாரு. இன்னும் கூட எக்ஸைட்மெண்ட் தாங்கவே இல்லைண்ணா. அவரே வாங்கி செல்ஃபி எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. ஸ்கிரிப்ட் பக்காவாக இருந்துச்சு. படத்தில் லவ் சீன்லாம் பக்காவாக இருந்துச்சுண்ணா. எதுவுமே குறை சொல்ல முடியாது, பக்காவாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஸ்க்ரீன்ல இருந்தவர் நேரில் இருந்தாரு. அப்படியே அந்த அதிர்ச்சியிலேருந்து நான் வெளியே வரவே இல்லைண்ணா. கிளைமேக்ஸ்லாம் பக்கா. நான் எதுலையுமே குறை சொல்ல முடியாதுண்ணா. சென்டிமெண்ட்டு, காமெடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுண்ணா. அழுதுட்டே எமோஷனலாக சூப்பராக இருந்துச்சுண்ணா. வயசானவங்க எல்லாமே பக்காவாக நடிச்சிருந்தார். இவர் வந்து அதுல சூப்பராக நடிச்சிருந்தாருண்ணா. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
செம்ம மூவி, ஃபீல் குட் மூவி மாதிரி இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல எல்லாம் அழ வச்சுட்டாங்க நல்லா.
ஆக்சுவலி படம் பாதியில இருந்தே நாங்க அழ அழுதுட்டு தான் இருந்தோம்.
அழ ஆரம்பிச்சிட்டோம்.
ஆக்சுவலி செம்ம மூவி.
அதுவும் அந்த ரெண்டு பெரியவங்களோட கெமிஸ்ட்ரிலாம் வேற
bala இப்படி நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. அவர் பேசுவாங்க.
ரெண்டு பேரோட அந்த கிளைமேக்ஸ் கெமிஸ்ட்ரி பயங்கரமா இருந்துச்சு. அந்த பெரியவங்களோட லவ் சீன் அதெல்லாம் செம்மையா இருந்துச்சு. மெயின் அது கான்செப்டே லவ் தான், அன்பு, அதை வச்சு செம்மையா இருந்துச்சு.
எல்லாருமே வந்து பார்க்கலாம். It is family orient. And balaவை இந்த மாதிரி ஒரு இதில் நாங்கள் பார்த்ததே இல்லை. உள்ள நாங்கள் அவரையுமே பார்த்தோம். ஆக்சுவலி ஒரு ஹார்ட் ஃபெல்டடாக ஒரு ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வெளில போகும்போது ஓகே ஃபைன், நாங்கள் ஒரு நல்ல தரமான மூவிக்கு வந்திருக்கோம் அப்படி. Nice movie. எமோஷ்னலாக தாங்க ஃபுல்லாகவே, ஃபுல்லாக அந்த லவ் எமோஷ்னல் தான்.
பயங்கர எமோஷன், அழுதுட்டோம்.
பாதியிலேருந்தே அழுதுட்டு தான் இருக்கோம் நாங்கள். நைஸ் நைஸ். ஆ ஃபேமிலியோட பார்க்கலாம். அவங்களோட ரோலும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாரோட ரோலுமே சூப்பராக இருந்துச்சு.
எல்லாரோட கேரக்டருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. காம்படிஷனாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பாலாவோட மூவி நாங்கள் காமெடி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். பட் காமெடியை தாண்டி ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிட்டோம் ஆக்சுவலி இந்த மூவில. இந்த ஜென்ரேஷன்ல லவ் லவ்னா என்னன்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி லவ் பார்க்கவே முடியாது. ஸோ அதை எங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்தும் போது அந்த லவ்வே செம பியூர் பயங்கரமா இருந்தது. சீரியஸாக சொல்லணும்னா எல்லாருமே ஃபேமிலி ஓரியன்டாக வந்து பார்க்குற மூவி கண்டிப்பாக வந்து பார்க்கணும்.
வேற லெவல் பிரதர். ரியலி பாலாண்ணாவோட ஆக்டிங்கும் சூப்பர், ஸ்கிரிப்ட் சூப்பர், அவங்களோட அந்த ஸ்டோரி ரியலாகவே ஃபன்னும் இருந்தது, எமோஷன், அந்த லவ்வோட ஒரு அந்த வெளிப்பாடு வந்து ரியலி வந்து சூப்பராக இருந்தது. Really love it. Super climax really சொல்கிறேன், அது அந்த எமோஷன் இன்னமும் கண்ணில் நிற்கிது. அதை யோசிச்சாலே வேற லெவல். ஸோ ஹேட்ஸ் ஆஃப்.
படம் ரொம்ப நல்லா இருக்குப்பா. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். சென்டிமெண்ட்டு. bala வந்திருக்காப்புல எங்கள் தேட்டருக்கு. பார்த்தேன், பாலாவை பார்த்தேன், பேசினோம். ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. bala மனசுக்கு ஏற்ற மாதிரி படமும் நல்லா வந்துருக்கு. ஃபஸ்ட்டு படமே சென்டிமெண்ட் தான்ப்பா. சென்டிமெண்ட்டு காசில் குறியாக இருந்தாலும் அது ஒரு காரணம் இருக்குது, அது ரொம்ப பிடிச்சிருக்குது. சென்டிமெண்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குப்பா. பார்க்கலாம், நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியல. திரும்பியும் bala தான் கேமரா ஆங்கரிங்லாம் பண்ணியிருக்காப்புல. கேமரா நினைக்கிறது பாலாவுக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரில. எத்தனையோ ஆக்டர் பார்த்துருக்கோம் நம்ம. நான் ஒரு தலை ரசிகர். நான் இருபத்தஞ்சி வருஷமாக இருபத்தேழு வருஷமாக நான் ajith சாரை பார்த்தெல்லாம் வந்து நான் பத்து வயசில் பார்த்தேன் நான் எம்ஜிஎம்மில். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது bala தான். ஓப்பனாக சொல்கிறேன், நான் ajith மட்டும் தான் பிடிக்கும் எனக்கு, வேறு யாரும் பிடிக்கும். எம்ஜிஆர் பிடிக்கும், அப்புறம் ajith பிடிக்கும், அதுக்கப்புறம் bala தான். bala ஏன் பிடிக்கும்னா அந்த மனசு தான். எல்லாருக்கும் உதவி பண்ணுறாப்புல. நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப அழுதுட்டேன். நிறைய ஃபேமிலி தான் அதில், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், பசங்க எல்லாருமே பார்க்கலாம், நிறைய கற்றுக்கலாம் அதில். ரொம்ப நான் ரெண்டு மூணு முறை அழுதுட்டேன் அதை பார்த்துட்டு. நல்லா இருந்துச்சு. Bala super. Bala Cooku with Comali பார்த்துட்டு நான் ரொம்ப ஃபேன் அவருக்கு. அதோட இந்த படம் நான் யாருக்குமே எந்த ஹீரோ கூடமே போய் நடி ஃபோட்டோ கூட எடுத்தது கிடையாது.
நான் இப்போ பாலாவோட செல்ஃபியே எடுத்துட்டோம். நான் எவ்வளோ ஒரு ஆக்டர்லாம் பார்த்துருக்கேன், நான் போய் எடுத்தது இல்லை ஃபோட்டோ.
bala பார்த்தோட எழுந்து வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு நல்லா இருந்துச்சு.
ajith sir
climax ரொம்ப அழுதுட்டோம். ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
ajith sir கூட ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் யார்கிட்டயும் போனதில்லை. நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போய் பார்த்துருக்கேன். ஆனால் யார்ட்டையும் போய் நிற்க மாட்டேன் ஃபோட்டோ எடுக்கணும் நான்.
நல்லா
ஆனால் bala கூட ஒரு ஆசை இருந்தது, எடுத்துட்டேன், ஃபோட்டோ எடுத்துட்டேன். bala நம்பரும் கொடுத்துருக்காப்புல பேசுறது.
நம்மள ஒருத்தர் மாதிரி இருக்காரு அவரு. நல்லா இருக்கு.
நல்ல பையன் தான், சின்ன பையனாக இருந்தால் நல்ல பையன், நல்லா வருவான். நீ நம்ம சொல்கிற நல்லா வருவானே, நாளைக்கு சூப்பர் ஸ்டாராக கூட வரலாம், வாய்ப்பு இருக்குது.
இன்னும் இன்னும் டெவலப் ஆகினே போகணும்.
நல்ல மனுஷுக்கு ஏற்ற மாதிரி வரலாம், வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பத்து படம் பண்ணால் போதும்.
படம் சூப்பராக இருக்குது, தரமான ஒரு படம், வேற லெவல். எதுக்குமே எந்த எந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்னணி ஹீரோவை விட இவர் நல்லா நடிச்சிருக்காரு. பாலாவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணணும். படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எல்லாருமே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காமெடியும் சொல்ல முடியாது. படம் வந்து ரொம்ப அவ்வளோ சீரியஸாக கொண்டு போயிட்டு இருக்குது. படம் வெரி நைஸ். எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் தான். நல்லா பாருங்க, எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்க. பயங்கர எமோஷன். ஒய்ஃபு கிட்டத்தட்ட கால் மணி நேரம் அழுதுட்டு இருக்கா. சரிங்களா? படம் வேற வெரி நைஸ், சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் அது. அதாவது ஒரு கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு எடுத்துக்காட்டு உதாரணமான படம் தான் இது. நல்லா நல்லா எல்லாமே சூப்பராக பண்ணி அமுதவாணன் நல்லா பண்ணியிருக்காப்புல, bala நல்லா பண்ணியிருக்காப்புல. பாலாக்கு வந்து ஒரு புது படமா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு அனுபவசாலியாக நல்லா நடிச்சிருக்காரு. இன்னும் நிறைய படம் பாலாவும் பண்ணணும், அமுதவாணனும் பண்ணணும்.
நல்லா இருந்துச்சு படம். எல்லா கப்புளும் பார்க்க வேண்டிய படம். Minimal characters, but definition of every characters was very good. நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபிலிம் மாதிரியே இல்லை, நல்லா ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சு.
gandhi kannadi சூப்பராக இருந்தது சார். செம்ம ஹைலைட். எந்த படமும் இல்லாமல் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு புது படம் பார்க்குறோம். லவ் சென்டிமெண்ட், அவங்களோட ஆக்டிங் சூப்பராக, பாலாவோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரோட ஆக்டிங்குமே சூப்பராக இருந்தது. ரியலாக ஒரு பில்டப் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது சார். எல்லாம் அழுகாத ஆளே இல்லை, எல்லாருக்கும் மனசு கலங்காத ஆளே கிடையாது சார். எத்தனை டைம் போனாலும் பார்க்கலாம், படம் சூப்பர்.
bala க gandhi kannadi எனக்கு ரொம்ப நாள் நேற்றே பார்க்கணும் ஆசை, டிக்கெட் கிடைக்கல. இன்னைக்கு ரொம்ப நாள் பார்க்கணும் சார். கண்டிப்பாக பார்த்து பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வெற்றி தான். என் bala bala கோசம் வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து க- காசு எனக்கே கண்ணு கலங்கிடுச்சு. எனக்கு படத்தில் கொஞ்சம் ஸ்டார்டிங் கொஞ்சம் காமெடியாக போயிடுச்சு. அந்த ஹீரோயின் அந்த bala com combination காஸ்டியூம்ஸ் நல்லா இருந்தது, கலெக்ஷன் நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் எனக்கு அழுதுட்டாங்க. அவங்க இறந்தது இன்னும் எனக்கு கண்ணு தனி இறங்கல. ஃபேமிலியாக பார்க்கலாம்.
காந்தி படம் கண்ணாடி படம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது படம். ரொம்ப அருமையாக இருக்கு. கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ரொம்ப அருமையாக இருந்தது படம். படம் எல்லா கதாபாத்திரமும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படங்க. bala ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. போர்லாம் இல்லை, கிளை நல்லா ஸ்க்ரீன் பிளே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ தான் பாலாவெல்லாம் பார்த்துட்டு வரோம். அவர்கிட்டயே சொன்னோம் படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. கிளைமேக்ஸ் அருமையாக இருந்தது, கனெக்ட் ஆகுது. ஃபேமிலிக்கு ஃபேமிலியோட பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருக்கும் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
ஆ செம்மையாக இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோ. லாஸ்ட் சீன் தான் ப்ரோ, லாஸ்ட் சீன் செம்ம பிஜிஎம் நல்லா போட்டிருந்தாங்க ப்ரோ. யுவன் ஆ நல்லா வச்சிருந்தா ப்ரோ. ஆ அண்ணா வந்துருக்காரு ப்ரோ, அண்ணா கூட ஃபோட்டோ எடுத்தேன் ப்ரோ. ஆ பார்க்கலாம் ப்ரோ.
மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு, டான்ஸ் நல்லா இருந்துச்சு. அவர் பெர்ஃபார்மன்ஸ், ஆக்டிங், ஓவரால் ஸ்டோரி எல்லாத்துலேயுமே ஸ்கோர் பண்ணிட்டாங்க. சூப்பராக பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபிலிம் மாதிரியே தெரில, ரொம்ப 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 நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. எதுலேயுமே குறை சொல்ல முடியாது. நல்ல எமோஷ்னல் மூவி. எல்லா டைப்ஸ் ஆஃப் ஆடியன்ஸும் கவர்ந்துருச்சு. அஹ் ஐயோ, ரொம்ப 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 சூப்பர். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நைஸ் நைஸ், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Every one, each and every one soup ஆக்டிங்கில் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஆஹ் யாருமே வந்து ஆக்டிங்கில் கம்மின்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் அவங்கவுங்களோட கேரக்டரை சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் எங்களால் ஐ மீன் ஃபீல் பண்ண முடிஞ்சது. நாங்களாம் அழ ஆரம்பிச்சிட்டோம் ஆக்சுவலி. கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய movie actually. Thank you so much. பாலாக்கும் thanks சொல்லணும். அவரோட ஆக்டிங் நல்லா இருந்தது. அண்ட் டேரக்டர் ஸ்டோரி சூப்பராக இருந்தது. அண்ட் கேரக்டர் அவங்களோட பண்ண அவங்க பண்ணிட்டு இருந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி ஒன் நல்லா இருந்தது. Thank you so much.
எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாரோட ஆக்டிங்குமே ரொம்ப ரியலிஸ்டிக்காகவே நல்லாவே இருந்தது. நல்ல ஸ்டோரி, நல்ல ஆக்டிங். அது இதுக்கு மேலே என்ன சொல்றதுன்னு தெரியல. நல்ல எமோஷனல் ஸ்டோரி நல்லா இருந்தது. bala ப்ரோ சொல்லவே தேவையில்லை, தான் சொல்றேன். அவரோட அல்டி, அவர் ஆக்சுவலாக அவரோட ரியல் ஃபேனு, அவரோட ரியல் ஒர்க்ஸ்லேயே அவரோட ஃபேன். அவருக்காக மட்டும்தான் இந்த மூவியே நான் பார்க்க வந்தேன். மூவி எப்படி இருக்கும் அப்படின்றதான் இல்லை, பட் I I expect பண்ணதை விட நல்ல மூவி, நல்ல ஸ்கிரிப்ட், சூப்பராக நடிச்சிருந்தாரு. சூப்பர் bala ப்ரோ. கண்டிப்பா நாங்க ஃபேமிலியோட தான் வந்தப்போ.
எல்லாம் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்கப்பா. நடிச்சிருக்காங்க எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா தாராளமாக ஃபேமிலியாக தாராளமாக பார்க்கலாம்.